ஹாய், ஒன் பாட் சாம்பார் சாதம் எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க, வீடியோவை லாஸ்ட்டு முடிய பாருங்கள். நான் இங்கே இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சு தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த இதில் தான் மெஷர் பண்ணுவோம் ரைஸு. அதில் முக்கால்வாசி அரிசி எடுத்திருக்கேன், கால்வாசி துவரம்பருப்பு கொஞ்சம் பொங்க பொங்க எடுத்துக்கோங்க. என்னோடய மெஷர்மெண்ட் வந்து இதுதான். லன்ச் அண்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணுறனால என்னோடய மெஷர்மெண்ட் வந்து நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையுமேவும் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே ஒன்றாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 times wash பண்ணிவிட்டு 30 மினிட்ஸ் அப்படியேவும் ஊற வச்சுருங்க. ஊற வச்சாதான் கொஞ்சம் நல்லா சாம்பார் சாதம் வந்து கொஞ்சம் குலைவாக இருக்கிறதுக்காண்டி நான் ஒரு 30 நிமிஷம் அப்படியே ஓரமாக ஊற வச்சிடுறேன். நான் வந்து குக்கரில் பண்ண போகிறேன். குக்கரை வச்சுக்கலாம். குக்கரை வச்சு அதில் வந்து தேவையான அளவு நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் நெய். சாம்பார் சாதத்துக்கு வந்து நெய் கண்டிப்பாக ஒரு ஸ்பூனாவது போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நெய்யை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சீரகம், கடுகு, மிளகு சாம்பார் சாதத்துக்கு இது போட்டுக்கலாம். போட்டு இது கொஞ்சம் நல்லா வதக்க விடுங்க. அடுத்து ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டுட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், கொஞ்சம் ஒரு ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் அதுக்குரிய கொஞ்சம் ஸ்மெல்லோடு நல்லாயிருக்கும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற முடிய நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு நான் வந்து எப்பயுமே சாம்பார் சாதத்துக்கு நாங்கள் புளி யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் தக்காளி ஒரு 2 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் நல்லா சுருளை வதக்கி விடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். கொஞ்சம் பொறுமையாக தக்காளியை நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு இருந்தாலுமே ஒரு 3 பூண்டை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. நான் பூண்டு இல்லாதனால நான் பூண்டு போடலை. நீங்கள் இருந்துச்சுன்னா பூண்டை வந்து போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க தக்காளியோட. நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் பூண்டுக்குமேவும். நெக்ஸ்ட்டு தேவையான காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த காய்கறி நீங்கள் உங்கள்கிட்ட எந்த காய்கறி இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து முருங்கைக்காய், அவரைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு இந்த காயை வந்து சேர்த்துருக்கேன். காயோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கவும் இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணலாம். சாம்பார் பொடி வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சாம்பார் பொடி வந்து கடையில் வாங்கினதான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது வச்சுருந்தா கூட ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டுட்டு லைட்டாக வந்து மஞ்சள் தூளும் போட்டிருக்கேன். மஞ்சள் தூளும் போட்டுட்டு அதையும் கொஞ்சம் காயோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொடியெல்லாமே எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சு கூட வதக்குங்க, அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் பருப்பு எதில் சேர்த்தாலுமே பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, அது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். அடுத்து வந்து தேவையான அளவு தண்ணி, நான் அதில் வந்து என்னோடய மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 செம்பு தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். என்னோடய அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி வந்து எப்பயும் வைக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு வந்து குழஞ்சிருந்தால் தான் அதோட இது சாம்பார் சாதமே நல்லாயிருக்கும். அதனால வந்து தண்ணி எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நல்லா கரையிற அளவுக்கு கொஞ்சமாக கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சூடானதுமேவும் அடுத்து நல்லா ஊறின அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடுங்க. சாம்பார் சாதம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் அரிசியை வந்து நான் ஃபஸ்ட்டே ஒரு 30 மினிட்ஸுக்கு ஊற வச்சுட்டேன். இதோட அரிசியும் அந்த தண்ணி ஊற்றுனதோடையும் அரிசியும் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியை ஆட் பண்ணதுக்கப்புறமா அடுத்து விசில் போட்டு விசில் வச்சிட வேண்டியதுதான். நல்லா ஃப்ளேவராக இருக்கும் சாம்பார் சாதம். ஹஸ்பண்ட் லன்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம், அடுத்து கிட்ஸ் லன்ச் பாக்ஸுமே கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்து விசில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு விசில் வச்சுக்கோங்க. நான் ஒரு 4 விசில் வச்சுருக்கேன். குக்கரை ஓப்பன் பண்ணோடனேவும் கொஞ்சம் அப்படியே கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்சம் ரொம்ப குழைவாக வேணும்னா சுடு தண்ணியை வந்து லைட் லைட்டாக ஊற்றி அப்படியே அடியிலேருந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது நல்லா குழைவாக கிடைக்கும். எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி போதும். ஸோ அதை வந்து நான் அப்படியேவும் உடனே கார்ட் பாக்ஸில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அப்படியே வச்சிட்டோம்னா கொஞ்சம் அப்படியேவும் இறுகிரும். ஸோ அதனால் கார்ட் பேக்கில் நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். கார்ட் பாக்ஸில் மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து யார் யாருக்கு பேக் பண்ணணுமோ பேக் பண்ணியாச்சு. ஹஸ்பண்டோட லன்ச் பாக்ஸுக்கும் பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கிட்ஸோட லன்ச் பாக்ஸும் பேக் பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தால் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.